கேரளா மாநிலம் கோட்டயத்தில் இருக்கக்கூடிய வைக்கம்ங்கிற ஒரு ஊரில் மகாதேவர் கோயில் அப்படிங்கிற ஒரு ஏரியா இருக்குது. அந்த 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 கோயிலை ஒட்டி தான் அந்த அரண்மனையும் இருக்குது. அப்போ அந்த பகுதிகளில் வந்து பட்டியலின சமூக மக்கள் நடக்கவே கூடாது, நீங்கள் அந்த பக்கம் அந்த கோ அந்த கோயில் இருக்கக்கூடிய அரண்மனை இருக்க பக்கத்தில் நடந்தே போகக்கூடாது. கேரளா மக்களுக்கு periyar மீது ஒரு பெரிய periyar முல்லை periyar அணை இருக்குது, periyar ரிசர்வ் ஃபாரஸ்ட் இருக்குது. பெரியாரை வந்து எங்கெல்லாம் யாரெல்லாம் ஒடுக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நபராக periyar இருந்திருக்கிறார். periyar கடவுள் நம்பிக்கை இல்லாதவர். ஆனால் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் கடவுளுக்குள்ள கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிடணும்னு போராடுறார். மார்க்ஸை நம்ம படிக்கிறோம், ஷேக்ஸ்பியரை படிக்கிறோம், சேகுவாராவை படிக்கிறோம், பிடில் காஸ்ட்ரோவை படிக்கிறோம். இந்த தத்துவங்கள்லாம் நமக்கு பிடிக்குது, படிக்கிறோம். ஆனால் அதெல்லாம் ஏற்றுக்கிறக்கூடியவர்கள் அவர்களாம் எந்த நாட்டை சேர்ந்தவர்கள், எந்த மொழியை சேர்ந்தவர்கள்லாம் பார்க்க மாட்டாங்க. பெரியாரை பொறுத்த வரைக்கும் யார் யார் எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அவர்கள் மொழியாக இருக்கட்டும், மதமாக இருக்கட்டும், அதை தாண்டி அங்கே போய் நிற்பார். அதான் periyar. நான் உனக்கு இருபது ரூபா தர்றேன், துண்டை போடு. கல்யாண வீட்டுக்கு ஒருத்தரை கூட்டு போயிருக்காங்க, ஒருத்தரை கெஸ்ட்டாக. அங்கே ஒரு அநீதி நடக்குது, ஒருத்தருக்கு துண்டு போடுறதுக்காக ஒருத்தன் தாலி கட்ட, நான் இருபது ரூபா தர்றேன், நீ துண்டை போடு. எல்லா மேடையிலும் எல்லாத்தையும் ஏற்று எல்லாருக்கும் துண்டை போட்டுட்டார். இந்த துண்டு போடுற கலாச்சாரத்தை உருவாக அந்த மாதிரி periyar பண்ணிய பல சாதனையும் இருக்குது. திண்டுக்கல்ல ஒரு மெயின் ரோட்டில் கார்னர் ரோடு இருக்குது. இந்த பக்கம் சர்ச், இந்த பக்கம் மசூதி, ரெண்டு பக்கம் பெரியாரை பார்த்து தான் உள்ள முடியும். அவங்களாம் பேசாமல் இருக்கிறாங்க. ஒரு காலத்தில் periyar பெரிய கடவுள் நம்பிக்கை உள்ளவர், பெரிய கடவுள் நம்பிக்கை உள்ளவர், பெரிய கடவுள் பக்தி உள்ளவராக தான் இருந்தார். அப்போ மனிதனை மனிதன் வந்து சாதியில் ஒரு பிறந்தனால தான் அவனை திண்டு அவன் வந்து ஒதுக்கி வைக்கப்படுறான், அவனை வந்து தள்ளி வைக்கப்படுறான். அப்படிங்கும்போது இது எதனால மூல காரணம் அப்படின்னா, இது கடவுள் தான் தான் நீ பிரிப்ப, கடவுளை வச்சு தானே மனுஷன் நம்ம காலில் பிறந்தோம் தலையில பிறந்தோம் பிரிப்ப, கடவுளே இல்லை.
வாகை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு subair அவர்கள்.
வணக்கம்.
கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் நிறைவடைந்த periyar நினைவு மண்டபத்தை இன்னைக்கு வைக்கம்ல மீண்டும் முதலமைச்சர் திறந்து வைக்கிறார். என்ன பெரியாரோட வரலாறு கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்?
இல்லை, வைக்கம் வீரன் பெரியாருக்கு ஒரு பேர் இருக்குது. அந்த வைக்கம் வீரன் அப்படிங்கிறதுக்கு அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்குது. அப்போ கேரளா மாநிலம் கோட்டயத்தில் இருக்கக்கூடிய வைக்கம்ங்கிற ஒரு ஊரில் மகாதேவர் கோயில் அப்படிங்கிற ஒரு ஏரியா இருக்குது. அந்த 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 கோயிலை ஒட்டி தான் அந்த அரண்மனையும் இருக்குது. அப்போ அந்த பகுதிகளில் வந்து பட்டியலின சமூக மக்கள் நடக்கவே கூடாது, நீங்கள் அந்த பக்கம் அந்த கோ அந்த கோயில் இருக்கக்கூடிய அரண்மனை இருக்க பக்கத்தில் நடந்தே போகக்கூடாது, வெளியில் போகணுன்னா நீங்கள் சுற்றி தான் போகணுங்கிற ஒரு சட்டத்தை அங் அன்னைக்கு ஆட்சி செய்து கொண்டிருந்தக்கூடிய அந்த ராஜா போட்டு வச்சிருக்கிறாரு. உடனே அப்போ அந்த அதுக்குள்ளே தான் அரண்மனைக்குள்ளே தான் ஒரு கோர்ட்டும் இருக்குது. அப்போ அந்த பகுதியில் வழக்கறிஞராக இருந்த ஒரு மாதவன் ஒரு அப்படிங்கிற ஒரு வழக்கறிஞர் என்ன பண்ணுறாரு, ஒரு முறை கோர்ட்டுக்கு வேகமாக உள்ளே போகிறாரு. இவரால் கோர்ட்டுக்குள்ளே போக முடியல. ஏன்னா அன்றைக்கி வந்து ராஜாவுடைய பிறந்த நாள், கோர்ட்டை சுற்றி மறைச்சு ஆட்டம் பாட்டங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கி இருக்கிற அரசியல்வாதி வட்டச்செயலாளருடைய பிறந்த நாளை எப்படி கொண்டாடுவானுங்க, அன்றைக்கி இருக்கிற ராஜாவுடைய பிறந்த நாளை வந்து மிக விமர்சையாக கொண்டாடிட்டு இருக்காங்க. இவர் ஒரு வழக்காக உள்ளே போக முடியல, இவரால் போக முடியல உள்ளே. அப்போ இவர் இது அது ஒரு போராட்டமாக மாறுது. அதாவது அந்த தெருவுக்குள்ளே நடமாடவே விட மாட்டேங்கிறீங்க, இது வந்து அவ்வளவு இதாக போச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரச்சனை வர்றப்போ அன்னைக்கு இருக்கக்கூடிய கேரளாவுடைய காங்கிரஸ் கட்சி தலைவராக இருக்கக்கூடிய பலரும் வந்து அதில் இறங்கி போராட்டத்தில் இறங்குறாங்க. அது ஒரு அவங்க எல்லாரையும் சிறைச்சாலை அடைக்கிறாங்க. மிகப்பெரிய அது போராட்டமாக மாறுது. ரெண்டாம் கட்ட தலைவர்களும் திருப்பி போராட்டமாக இருக்கிறாங்க. சுண்ணாம்பு கற்களையில் தூளாக்கி அவர்கள் மீது வீசி அடித்து அவர்களை சிறைச்சாலையில் அடைச்சி அந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு கொடுமை, மிகப்பெரிய ஒரு போராட்டமாக நடக்குது. அங்கே இருக்க அன்றைக்கி இருந்த காங்கிரஸ் கட்சியினுடைய நிர்வாகிகள் அத்தனை பேருமே கைது செய்யப்படாதான். சுதந்திரத்துக்கு முன்னு கிட்டத்தட்ட இன்றைக்கி அந்த நிகழ்ச்சி நடந்து நூறு வருடம் முடிஞ்சிருக்கு. அப்படிங்கும் போது உடனே இந்த அங்கே இருக்கக்கூடிய சில க தலைவர்கள் வந்து காந்திக்கு கடிதம் எழுதுறாங்க. இந்த மாதிரி இந்த போராட்டத்தை நடத்துவதற்கு நாங்கள் எல்லோரும் உள்ளே போயிட்டோம், நடத்த கண்டினியூ பண்ணி நடத்துறதுக்கு ஒரு ஆள் வேணும், அதனால் தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்த பெரியாரை அனுப்புங்கிறாங்க. தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியிலோட தலைவராக இருக்கார் periyar. உடனே periyar இங்கேருந்து கிளம்பி போகிறாரு. போராட்டத்தை மிக வீரியமாக நடத்துகிறார். periyar கைது செய்யப்படுகிறார். கையில் காலில் விலங்குகளை மாட்டி கழுத்தில் செயினை போட்டு கிட்டத்தட்ட நூறு நாட்களுக்கு மேலே அங்கே வைக்கத்தில் சிறையில் வைக்கப்படுறாரு. அப்புறம் மன்னர் இறந்துறாரு, அதனால் ரிலீஸ் பண்ணப்படுறாரு. அதற்கு பிறகு வர்றாரு தமிழ்நாட்டுக்கு. திருப்பியும் போய் போராட்டத்தை வீர வீரமாக எதிர்த்து போராடுறாரு. ஆடு மாடெல்லாம் நட நடக்குது இந்த தெருவில், மனுஷன் நடக்கக்கூடாதான்னு periyar கேட்குறாரு. அந்த மன்னரை பார்த்து, இந்த தெருவில் ஆடு மாடெல்லாம் போகுது, ஆனால் ஆறு அறிவு உள்ள மனுஷனை நீங்கள் விட மாட்டேங்கிறீங்க, இது என்னடா அவங்க இதுன்னு கேட்குறாரு. அந்த போராட்டத்தை periyar வந்து ஒரு பெரிய வீரர் எடுத்து நடத்துகிறாரு. அதற்கு பிறகு அந்த மன்னர் குடும்பம் இறங்கி வருது. காந்திகிட்ட அந்த பஞ்சாயத்துக்கு போகுது. காந்தி வந்து சமரச பேச்சுவார்த்தை நடத்தி அப்புறம் அந்த பக்கம் பகுதியில் ஆட்களை நடப்பதற்கு அனுமதி கொடுக்கப்படுது. அதனுடைய அதில் அது அந்த போராட்டத்திற்கு பிறகு அந்த பக்கம் அந்த பகுதிகளில் மக்கள் நடமாடுறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்குறாங்க. அப்போ ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்தவர் அடு அடுத்த மாநிலத்தில் ஒரு பிரச்சனை அப்படி இருக்கும்போது கூட அவர் வந்து அங்கே போய் அந்த மக்களுக்காக ஒரு பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து நடத்திருக்கிறாருங்கிறது கேரளா மக்களுக்கு periyar மீது ஒரு பெரிய periyar முல்லை பெரியார் அணை இருக்குது, முல்லை பெரியார் periyar ரிசர்வ் ஃபாரஸ்ட் இருக்குது, பெரியாருடைய பேரில் நிறையா ட்ரிபியூட் ஒன்றும் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க கேரளா அரசாங்கம். அப்போ அந்த வைக்கம் அந்த போராட்டம் நடந்த இடத்துல ஒரு லைப்ரரி, ஒரு நினைவு சின்னம் அமைச்சிருக்காங்க. ஆல்ரெடி முன்னாடி இருந்தது, அதை புனரமைச்சு இப்போ அஞ்சாறு கோடி ரூபாய் செலவழித்து அதை புனரமைத்து ஒரு லைப்ரரி, அது பெரிய ஒரு ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி மாற்றக்கூடிய வேலையை தமிழ்நாடு அரசாங்கம் சொந்த ஃபண்டில் இன்றைக்கி பண்ணாங்க. அதைத்தான் இன்றைக்கி தமிழ்நாடு முதலமைச்சரும் கேரளா முதலமைச்சரும் சேர்ந்து அதை இன்றைக்கி ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் நடந்து முடிஞ்சு இப்போ நூற்றி ஓராவது ஆண்டில் அடியெடுத்து வச்சிருக்கு. ஒரு பெரிய வரலாற்று சிறப்புமிக்க ஒரு சம்பவம். பெரியாரை வந்து எங்கெல்லாம் யாரெல்லாம் ஒடுக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நபராக periyar இருந்திருக்கிறார். இவங்க திரும்பி திரும்பி அவர்கள் வேண்டப்படாத ஒரு நபர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, கடவுள் மறுப்பாளர், கடவுள் எதிர்ப்பாளர், கடவுள் எதிர்ப்பாளர் தான் கோயிலுக்குள்ளே போகணும்னு போராட்டம் பண்ணிட்டார். கடவுளை நம்புறவன் கோயிலுக்குள்ளே எவனும் விட மாட்டேங்கிறான். ரெண்டுக்கு வித்தியாசத்தை பார்க்கணும் நீங்கள். periyar கடவுள் நம்பிக்கை இல்லாதவர். ஆனால் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் கடவுளுக்குள்ள கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிடணும்னு போராடுறாரு. ஆனால் நீ கோயிலுக்குள்ளே உட்காந்துட்டு இருபத்தி நாலு மணி நேரம் கடவுள் நம்பிக்கை உள்ள நபராக இருக்கவன் நீ கோயிலுக்கு வர்றவனை விட மாட்டேங்கிற.
இதுதான் வந்து தீண்டாமை, இதுதான் ஏற்றத்தாழ்வு, இதைத்தான் periyar எதிர்த்தார். இன்றைக்கி periyar இன்றைக்கி தான் இன்றைக்கி அதனால தான் கேரளாவில் கொண்டாடுறாங்க. பெரியாருக்கு எதுக்கு வந்து ஒரு நூறு நாளைக்கு மேலே அங்கே போய் சிறையில் இருக்கணும் என்ன அவசியம்? periyar வந்து கடவுள் நம்பிக்கை உள்ளவரா? தன் கொள்கை பரப்புறதுக்காக கோயிலுக்குள்ளே அனுப்பணும்னு நினைக்கிறாரா? மாற்று கருத்தாக இருந்தாலும் தனி மனித உரிமை, தனி மனித மரியாதை, சுயமரியாதை ஒருத்தனுக்கு போகுது. ஒருத்தன் ஆடு மாடுக்கு இந்த தெருவில் அலோவ் பண்ணுற, மனுஷனை விட மாட்டேங்கிற, இது என்னடா அவங்க நியாயம், இது என்னடா அவங்க சட்டம் அப்படிங்கிறதுக்காக போகிறாரு periyar.
இந்த தீண்டாமையை தூக்கி பிடிக்கிறவங்க பெரியாரை வந்து இது மாதிரி கடவுள் மறுப்பாளராக சித்தரிச்சிட்டாங்க.
அது நேரடியாக ஒரு காலத்தில் தீண்டாமையை தூக்கி பிடிப்பவர்கள் வந்து ஒரு அந்த நாலரை பர்சன்ட் ஆட்கள் நேரடியாக periyar அவங்க எப்பவுமே பிடிக்காது. முதல்ல periyar அவங்கள தான் எதிர்த்தார். அவங்கள்ட்ட இருந்து தான் இந்த எல்லா கட்டமைப்புமே உருவாச்சுன்றதை ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்னார். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, பெரியாரை எதிர்க்கிறவன் பூராமே வேறு வேறு முகமூடியில் வர ஆரம்பிச்சான். தமிழ் தேசியங்கிற பேரில் periyar ஒரு தமிழரா, நீ சேகுவாரா டிஷர்ட் போட்டுக்கிற, சேகுவாரா தமிழரா? உன்னுடைய சமகாலத்தில் உன்னுடைய சகோதரனுக்கு பாதிக்கப்பட்ட ஒரு பிரச்சனைக்காக சிறைக்கு போன ஒரு பெரும் கோடீஸ்வரர். பேசிக்காகவே பெரியாருடைய குடும்பம் பார்த்தீங்கன்னா பெரிய கோடீஸ்வரர். அந்த திருவாங்கூர் மகாராஜா வந்து டெல்லிக்கு போகிறப்ப ஈரோட்டில் ட்ரெயினில் இறங்கி பெரியாருடைய மாளிகையில் தங்கிட்டு தான் போவாங்களாம். அப்போ பெரியாரை வந்து முத முதல்ல தமிழ்நாட்டிலேருந்து கேரளாவுக்கு போகிறப்ப ரிசீவ் பண்ணதே இவர் தான். யார்? அந்த மன்னர் தான் ரிசீவ் பண்ணி தங்க வைக்கிறாரு. வந்தது அந்த மன்னர் எதிர்த்து போராட வந்திருக்கிறாரு. அந்த அளவுக்கு ஒரு பாரம்பரியம் மிக்க ஒரு குடும்பத்தை சேர்ந்த நபர். அவர் நினைச்சா லக்ஸரியஸ் சொகுசாக வாழ்ந்துட்டு போயிடலாமே, அவருக்கு தேவையாது. ஜெயிலில் போய் கையில் விலங்க போட்டு, கழுத்தில் விலங்க போட்டு ஏன் ஜெயிலில் இருக்கணும், ஏன் கஷ்டப்படணும், ஏன் அவருடைய கொள்கை பரப்புறதுக்காக கஷ்டப்பட்டாரா? கிடையாது. கடவுள் நம்பிக்கை இல்லை உள் இருக்குன்னு சொன்னோன்னு உள்ள விட மாட்டேங்கிறேன், அதுக்காக போனான் போராடினார் periyar. இன்றைக்கி அவன் பெரிய இவனுங்க வந்து periyar தமிழரா, அப்போ ஷேக் ஷேக்ஸ்பியர் தமிழரா? அநீதியை கண்டால் யார் பொங்கி எழுகிறார்களோ நீயும் நானும் நண்பன்றார் ஷேக்ஸ்பியர். பொங்கி எழுவனா கூடயே நிற்கிறார் periyar. அப்படிப்பட்ட பெரியாரை வந்து நீ வந்து தமிழரான்னு கேட்குற. அப்போ நீங்கள் உங்களுக்கு சித்தாந்தம் வந்து என்ன தெரியுது உங்களுக்குன்னா, வேறு வேறு முகமுடியை போட்டுக்கிட்டு பெரியாரை எதிர்ப்பதற்காக இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. மார்க்ஸை நம்ம படிக்கிறோம், ஷேக்ஸ்பியரை படிக்கிறோம், சேகுவாராவை படிக்கிறோம், பிடில் காஸ்ட்ரோவை படிக்கிறோம். இந்த தத்துவங்கள்லாம் நமக்கு பிடிக்குது, படிக்கிறோம். ஆனால் அதெல்லாம் ஏற்றுக்கிறக்கூடியவர்கள் அவர்களாம் எந்த நாட்டை சேர்ந்தவர்கள், எந்த மொழியை சேர்ந்தவர்கள்லாம் பார்க்க மாட்டானுங்க. நம்மளோட நமக்காக போராடிய ஒரு மனிதரை வந்து நீங்கள் தமிழரா, நீங்கள் வந்து அந்த என்ன மொழி பேசுகிறீங்க அப்படின்னு நீங்கள் ஒரு பிரிச்சு, அதாவது பெரியாரை வந்து முதல்ல வந்து கடவுள் மறுப்பாளர், கடவுள் கடவுள் நம்பிக்கை உள்ளவங்களுக்கெல்லாம் எதிரானவர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கட்டமைக்கப்பட்டாங்க. இப்போ ஒரு படி மேலே போய் அது அது செல்லுபடி ஆகாதுங்கிற போது நீங்கள் தமிழராங்கிற ஒரு ஒரு விஷயத்தை கொண்டு வந்துருக்காங்க. தமிழரா, தெலுங்கரா, மலையாளியா, இந்தியரா, இந்தியர் அல்லாதவரா, அவர் சொன்ன விஷயம் என்ன, அவருடைய செயல்பாடுகள் என்ன, இன்றைக்கி நூறு ஆண்டுகளும் கடந்து மற்ற மாநிலத்தில் வேற ஒரு மாநிலத்தில் இன்றைக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கும் போது இது வந்து ஒரு இன்றைக்கி இருக்கக்கூடிய பலரும் இது வந்து இந்த இந்த வைக்கம் போராட்டத்தினுடைய வரலாறு தெரிஞ்சுக்கிறணும், வைக்கம் போராட்டத்தினுடைய அந்த உரிமையை புரிஞ்சுக்கிறணும். ஏன் இப்போ எல்லாம் அப்படி கிடையாதுங்க. நீங்கள் அந்த காலத்தில் நடந்ததை திருப்பி திருப்பி பேசிகிட்டு இருக்கீங்க, periyar பேசுனாங்க. இப்போலாம் இப்போ எந்த கோயிலுக்குள்ளே யாரையும் போகாம போடுறாங்களா, யாரும் தெருவில் நடக்க விடுறாங்களா? இப்போ எதுக்கு தேவை? இப்பையும் periyar தேவை. அந்த காலகட்டத்தை இப்போ கொண்டு வர்றதுக்கு ஒரு முயற்சி நடந்துக்கிட்டு இருக்குது கடந்த பத்தாண்டுகளில்.
அது வேணாங்கிறதுக்காகத்தான், வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு periyar தேவைப்படுகிறார். periyar உயிரோடு இல்லாட்டியும் கூட பெரியாருடைய கொள்கைகள் இன்னைக்கு தேவைப்படுது, பெரியாருடைய சித்தாந்தம் தேவைப்படுது.
மலையாள மண்ணில் பெரியாரோட இந்த தீண்டாமை ஒழிப்பு பெருசும் பேசப்படுது. என்னன்னா, இந்த பிராமணருக்குள்ளவே தீண்டாமை இருந்தது அப்படின்னு ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கார் periyar. இதை எப்படி பார்க்க?
அதான் பெரியாரை பொறுத்த வரைக்கும் யார் யார் எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அவர்கள் மொழியாக இருக்கட்டும் மதமாக இருக்கட்டும் அதை தாண்டி அங்கே போய் நிற்பார். அதான் periyar. நீ பாதிக்கப்பட்டிருக்கானா ஒருத்தன் அவன் பக்கம் நிற்கிறது அப்படிங்கிறது தான் அறம். அதை periyar வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கார். நிறைய சம்பவங்கள் பெரியாருடைய வாழ்க்கையில் நடந்தது. ஒரு திருமணத்துக்கு போகிறார் காரைக்குடியில். ஒருத்தர் தோளில் துண்டு போட்டு நாதஸ்வரம் வாசிட்டு இருக்காரு. பொண்ணு வீட்டுக்காரன் வந்து அவர் துண்டு எடுத்தால் தான் நம்ம மாப்பிள்ளை தாலி கட்டுவார், இப்போ இப்படி நாதஸ்வரம் வாசிக்கிற தோளில் துண்டு போடலாம் அப்படின்ட்டார். அந்த கல்யாணத்துக்கு periyar போயிருக்கிறார். இந்த துண்டு போட்ட வரலாறுக்கு ஒரு பின்னாடி பெரிய கதை இருக்குது. உடனே periyar என்ன சொல்கிறாரு, அவர் பெரியாருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு போச்சு. அவர் உட்காந்துருக்காரு முன்னாடி தெரிஞ்சு போச்சு. ஏ ஒரு சலசலப்பாக இருக்குது. பெரியார்ட்ட வந்து சொல்கிறாங்க, அந்த அவர் நாதஸ்வரம் வாசிக்கிற துண்டு எடுத்தால் தான் மாப்பிள்ளை தாலி கட்டு வரான், பொண்ணு வீட்டுக்காரவங்க வந்து இந்த மாதிரி இது பண்ணுறாங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து இது பண்ணுறாங்கன்னு பெரியாருக்கு தெரிஞ்சோடனே அவரை கூப்பிட்டுருக்காரு. நாதஸ்வரம் வாசிக்க எதுக்காக போட்டிருக்கேன், வேர்வை வருது வாசிக்கிறப்ப அது துடைக்கிறதுக்காக போட்டிருக்கேன் ஐயா அப்படின்னு இருக்காரு. இல்லை அதை எடுத்தால் தான் வந்து உன்னை வாசிக்கிறேன்னு சொல்லிட்டான், நீ எடுத்துட்ட ஏ அப்படின்னு. இல்லையா எனக்கு வேறு பொழப்பு இல்லை, வாசித்தா ஒரு அந்த காலத்தில் ஒரு பத்து ரூபா கிடைக்கும், இப்போ நான் அவங்க சொல்கிறத பண்ணால் தான் நான் பண்ண முடியும், நான் உனக்கு இருபது ரூபா தர்றேன், துண்டை போடு. கல்யாண வீட்டுக்கு ஒருத்தரை கூப்பிட்டு போயிருக்காங்க ஒருத்தரை கெஸ்ட்டாக. அங்கே ஒரு அநீதி நடக்குது, ஒருத்தருக்கு துண்டு போடுறதுக்காக ஒருத்தன் தாலி கட்ட மாட்டான், நான் இருபது ரூபா தர்றேன் நீ துண்டை போடு.
மாப்பிள்ளை சொம்பு கேட்ட கதையா இருக்கு
இது periyar அன்னைக்கே பண்ண ஒரு பெரிய புரட்சி. அதற்கு பிறகு periyar என்ன பண்றாரு, எல்லா மேடையிலும் எல்லாத்தையும் ஏற்று எல்லாருக்கும் துண்டை போட்டுட்டார். இந்த துண்டு போடுற ஒரு கலாச்சாரத்தை உருவாக அந்த மாதிரி periyar பண்ணிய பல சாதனையும் இருக்குது.
கலாச்சாரம்.
ஒரு சென்னையில் தியாகராய நகரில் ஒரு ஏரியாவில் ஒரு பிராமின் மிகுந்த ஏரியாவில் அவர் நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்னு நினைக்கிறேன். அவர் ஒரு வீடு கட்டுறாரு. அங்கே ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணுறாங்க டி நகரில் ஒரு ஏகப்பட்ட பிரச்சனை பெரியாருக்கு தெரிஞ்சு போகுது. பெரியாருக்கு தெரிஞ்ச உடனே இது எப்படி இதை காம்ப்ரமைஸ் பண்ணுறதுன்னு என்ன சொல்கிறாங்க periyar, அண்ட் டெய்லி வந்து நான் என்னுடைய தோழர்களோட அஞ்சு பத்து பேரோட வருவேன், வீட்டில் உட்காந்துருப்பேன் வெளியில் சேரை போட்டு, சாயங்காலம் மணி எழுந்திரிச்சு போயிடுவேன் இருக்காரு. அவங்க அரண்டு போயிட்டாங்களாம். அந்த தெருவில் பிரச்சனை கொடுத்துருந்தா, அந்த அதாவது பிராமின் அதிகம் உள்ள ஒரு ஏரியாவில் வீடு கட்டிருக்காரு. அப்போ periyar வந்து அந்த அவங்களுக்கு தொடர்ந்து அவருக்கு ஒரு ஏதோ குடைச்சல் கொடுத்துருக்காங்க போல. பெரியாருக்கு இந்த தகவல் போது periyar அங்கே போகிறாரு. அதாவது ஆஃபீஸில் உட்கார்றதுக்கு போல அங்கே போய் உட்காந்துருது. அந்த வீட்டில் பத்து தோழரோட உட்காந்து டெய்லி எப்படி வந்து போகும், ஒரு கூட்டம் இருக்கும், போலீஸ் வரும், அந்த மாதிரினா பக்கத்தில் இருக்கவங்களாம் பயங்கர ஒரு இதாகிடுச்சு. ஆகா இது வந்து பெரிய இதுவே பெர்மனெண்ட் ஆச்சு, நம்ம எப்படி இந்த ஏரியாவில் வாழ்கிறது அப்படின்னு. அவர் ஒரு நாலு நாள் கழிச்சு இனிமேல் பிரச்சனை பண்ண மாட்டாங்க, நான் போயிட்டு வரேன்ட்டு போனாராம். அந்த மாதிரி periyar பண்ணக்கூடிய பண்ண சாதனைகள்லாம் வந்து மிகப்பெரிய சாதனை, மிகப்பெரிய மன வலிமை, தைரியம். இன்னைக்கு வந்து பெரியாரை வந்து இன்னைக்கு பெரியாருடைய தேவை இன்னைக்கு இருக்குது. மீண்டும் அந்த கற்காலத்துக்கு நம்மளை கொண்டு போகிறதுக்கு அரசியல் ரீதியாக சில வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கிறது தான் நம்ம எல்லாருடைய அச்சமாக இருக்குது, பயமாக இருக்குது.
பெரியாரை பற்றி ஏதாவது கேட்டோம்னா, periyar அப்படின்னா யாரு? எங்களுக்கெல்லாம் தெரிஞ்சவர் ஈவே ராமசாமி தான் எங்களுக்கு தெரியும். பெரியார்னா யாருன்னு தெரியாது. ஒரு கேலி கிண்டல், நையாண்டி செய்கிறாங்க. எதிர்த்து பதில் சொல்கிறவங்க ஸ்ரீரங்கத்தில் எத்தனை சிலை இருக்குது தெரியுமா, அவர் தான் பெரியாருன்னு மது அதுக்கு ப பதிலும் சொல்கிறாங்க. பெரியாரோட சிலை அங்கே வந்த ஒரு காரணம் என்ன?
அதுக்கு ஹிஸ்ட்ரியில் ஒன்றும் கிடையாது, அது ஆக்சிடென்டலாக வைக்கப்பட்ட சிலை தான் அது.
பிராமணருக்கு எதிர்ப்பாக வச்ச சிலையா அப்படின்னு?
இல்லை, அது அது அதுக்குள்ளே ஒரு சி இல்லை பார்க்கப்படுது.
ஏன்னா மற்றவங்களோட பார்வையில் அப்படிதான் சித்தரிக்கப்படுது.
பட் அது அதுக்காக திட்டமிட்டுலாம் கொண்டு போய் வைக்கல. எத்தனையோ மசூதி முன்னாடி periyar சிலை இருக்குது, சர்ச்சு முன்னாடி periyar சிலை இருக்குது. periyar எல்லா கடவுளையும் தான் எடுத்தார், எதிர்த்தார். ஆனால் எல்லாரும் கடவுள் கும்பிடணும்னு சொன்னார்.
இல்லை, இதையும் இதையும் விமர்சிச்சாங்க. ஏதாவது ஒரு சர்ச்சு முன்னாடி நீங்கள் periyar சிலையை காட்ட முடியுமா?
நிறைய இருக்குது.
ஏதாவது மசூதி முன்னாடி ஒரு periyar சிலையை காட்ட முடியுமா?
திண்டுக்கல் திண்டுக்கல்ல ஒரு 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 கார்னர் ரோடு இருக்குது. திண்டுக்கல்ல ஒரு மெயின் ரோட்டில் கார்னர் ரோடு இருக்குது. இந்த பக்கம் சர்ச்சு, இந்த பக்கம் மசூதி, ரெண்டு பக்கம் பெரியாரை பார்த்து தான் உள்ள முடியும். அவங்களாம் பேசாமல் இருக்கிறாங்க. அப்போ பெரியாரை வந்து periyar வந்து ஏற்றத்தாழ்வுகளுக்கு எதிராக போராடினார். அப்போ தூக்கி பிடிச்சவர்களுக்கு பெரியாரை பிராண்ட் பண்ணக்கூடிய ஒரே விஷயம் கடவுள் மறுப்பாளர். கடவுளை கடவுளை ஏன் மறுத்தார்? அந்த கடவுள் சித்தாந்தத்தில் இருந்தால் மனுஷன் ஏற்றத்தாழ்வுல வர்றான், அப்போ கடவுளை வேணாங்கிற முடிவு.
கோயில் உள்ள தீண்டாமை இருக்கிறதுனால தான் periyar கடவுள்.
periyar கடவுள் மறுப்புக்கு போறார். ஒரு காலத்தில் periyar பெரிய கடவுள் நம்பிக்கை உள்ளவர், பெரிய கடவுள் நம்பிக்கை உள்ளவர், பெரிய கடவுள் பக்தி உள்ளவராக தான் இருந்தார். அப்போ மனிதனை மனிதன் வந்து சாதியில் ஒரு பிறந்தனால தான் அவனை திண்டு அவன் வந்து ஒதுக்கி வைக்கப்படுறான், அவனை வந்து தள்ளி வைக்கப்படுறான். அப்படிங்கும்போது இது எதனால மூல காரணம் அப்படின்னா, இது கடவுள் தான் தான் நீ பிரிப்ப, கடவுளை வச்சு தானே மனுஷனை காலில் பிறந்தோம் தலையில் பிறந்தோன்னு பிரிப்ப, கடவுளே இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர்றார் periyar. அதைத்தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ அதை மட்டும் எடுத்துக்கிடுவாங்க ரவுண்ட் பண்ணி, மீதி எல்லாம் நடந்துக்குள்ளே உள்ள நடந்த அநியாயங்கள் அக்கிரமங்கள்லாம் பேச மாட்டாங்க. ஒரு தெருவுக்குள்ளேயே ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை நடக்க விடாமல் பண்ண காலங்கள்லாம் இருந்துச்சு. அதுதான் periyar கேட்டார், ஏற்கனவே சொன்ன மாதிரி, ஆடு போகுது, மாடு போகுது, நாய் போகுது, மனுஷனை ஏன்டா போக விட மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டார். அப்போ இது இது பெரியாரை எதிர்க்கக்கூடியவர்கள்லாம் அவர்கள் வந்து ஒரு மேட்டுமை மனப்பான்மை உள்ளவர்களாக தான் இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி வேறு வேறு முகத்தை போட்டு பெரியாரை எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க.
நன்றி தோழர். periyar இந்த மண்ணுக்கு இன்னும் தேவை என்ற ஒரு அழுத்தமான ஒரு கருத்தை நீங்கள் பதிவு வச்சிருக்கீங்க. உங்கள் நேரத்தை வந்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.